மேஷம், உங்களது தோற்றம் மற்றும் செயல்திறன் காரணமாக அனைவரின் கவனத்தையும் ஈர்ப்பீர்கள். இந்த வாய்ப்பை முழுமையாக பயன்படுத்திக் கொண்டு புத்துணர்வு பெறவும். இதன் மூலம் பெரிய அளவில் வெற்றி பெற முடியும். ரிஷபம், உறுதியான நடவடிக்கை எடுப்பதற்கும் கோரிக்கை வைப்பதற்கும் சாதகமான நாள் அல்ல. சச்சரவுகள், விவாதங்கள் ஆகியவற்றை தவிர்க்கவும். சச்சரவுகளை தவிர்க்கவில்லை என்றால் அது உங்களை பெரிதும் பாதிக்கும் வகையில் இருக்கும். அதனால் புகழும் சுயமரியாதையும் பாதிக்கப்படலாம். கவனமாக செயல்படவும். மிதுனம், சந்திக்கும் நபர்களிடம் உங்களது எண்ணங்கள் மற்றும் கருத்துக்களை பகிர்ந்து கொள்வீர்கள். அவர்களும் தங்கள் உணர்வுகளை உங்களிடம் வெளிப்படுத்துவார்கள். பரஸ்பரம் திருப்தியான உணர்வு ஏற்படும். மேலும் வேடிக்கையும் குதூகலமும் நிறைந்திருக்கும். கடகம், பணியில் முக்கிய நாளாக இருக்கும். பணி மாற்றம், பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வு ஏற்படலாம். அதோடு கூடவே பொறுப்புகளும் அதிகரிக்கும். புதிய வேலை பெறுவதற்கான வாய்ப்பும் உள்ளது. ஒரு நல்ல வேலை வாய்ப்பையும் நிராகரிக்கக்கூடும். சிம்மம், பழைய நண்பர்களுடன் உள்ள தொடர்பை புதுப்பித்துக் கொள்ளவும் புதிய உறவுகளை ஏற்படுத்திக் கொள்ளவும் இது சிறந்த நாளாக இருக்கும். நண்பர்கள் அல்லது உறவினர்கள் வீட்டிற்கு வருகை தரக்கூடும். அதனால் வீட்டில் மகிழ்ச்சி நிலவும். விருந்தினர்களுக்கு சிறந்த வகையில் விருந்து அளிப்பீர்கள். கன்னி, உணர்வு ரீதியான தாக்கங்களின் காரணமாக உறவுகள் பாதிக்கப்படலாம். மனதில் குழப்பம் அதிகமாக இருக்கும். உணர்ச்சியுடன் போராடிக் கொண்டிருப்பீர்கள். எனினும் மற்றவர்கள் கருத்தின்படி நடப்பதை விட உள்ளுணர்வுக்கு மதிப்பு கொடுத்து நடப்பது நல்லது. துலாம், சாதனை செய்யும் வாய்ப்புள்ளது. பணியில் நீங்கள் கொண்டுள்ள ஈடுபாடு அல்லது குடும்பம் மீதான ஈடுபாட்டை வெளிப்படுத்துவீர்கள். வர்த்தகத்தில் சிறந்த விளங்கி கொடுக்கப்பட்டுள்ள பணிகளை திறமையாக நிறைவேற்றி உங்களின் ஆற்றலை நிரூபிப்பீர்கள். விருச்சிகம், பணச்செலவு ஏற்படக்கூடும் என்று கிரகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த முறை மனதிற்கு பிடித்தவர்களுக்கு செலவு செய்வீர்கள். நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரை விட பணம் உயர்ந்ததல்ல. அவர்களை திருப்திப்படுத்தவும் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளுக்கு அழைத்துச் சென்று மகிழ்ச்சிப்படுத்தவும் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளவும் வெளியில் செல்வீர்கள். தனுசு, கிரக நிலைகள் சாதகமாக இருப்பதால் இன்றைய தினத்தை சிறப்பாக திட்டமிடலாம். செயல்திறன் காரணமாக பலரின் பாராட்டை பெறுவீர்கள். பணியிடத்தில் ஏற்படும் பிரச்சனைகளை திறமையாக கையாள்வீர்கள். இந்த அணுகுமுறையின் காரணமாக அனைவருக்கும் பிடித்தமானவராக இருப்பீர்கள். இதனால் பலர் உங்களை நண்பராக ஏற்றுக்கொள்வார்கள். மகரம், பணியிடத்தில் அங்கீகாரமும் பாராட்டுகளும் காத்திருக்கின்றன. சக பணியாளர்கள் உங்கள் வெற்றியை பார்த்து பொறாமைப்படாமல் உங்களுக்கு ஊக்கமளித்து மகிழ்வார்கள். இதனால் புதிய பணிகளில் வரும் சாதனைகளில் திறமையாக எதிர்கொள்வீர்கள். புதிய வேலைக்கு முயற்சி செய்பவர்கள் சிறிது காலம் பொறுக்கவும். தற்போது நிலைமை சாதகமாக இல்லை. கும்பம், உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்காது. வீட்டில் அமைதியான சூழ்நிலையை ஏற்படுத்துவதில் சிரமம் இருக்கலாம். உங்கள் குழந்தைகள் மூலம் ஏற்படும் பிரச்சனைகள் நிலைமையை மேலும் மோசமாக்கும். குடும்பத்தில் சில சச்சரவுகள் காணப்படும். அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் பிரச்சனையை பெரிதாக்க முயற்சி செய்வார்கள். மீனம், உங்களுக்கு தெரிந்தவர்கள் பலர் இருந்தாலும் ஒரு சிலரிடம் மட்டுமே நீங்கள் நெருக்கமாக பழகும் தன்மை கொண்டவர். சமூக நடவடிக்கைகள் மற்றும் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் பலரை சந்தித்து உரையாடுவீர்கள்.